ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் இந்த வார நாமினேஷன் முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி தான் ஒரு முழு தொகுப்பு. ஸோ ப்ரொமோ ஒன் பார்த்துருப்பீங்க, அதிலிருந்தே உங்களுக்கு நாமினேஷனில் யார் யாரெல்லாம் வரப்போகிறா அப்படின்ற ஒரு கிளிம்ஸ் வந்து எடுத்திருப்பீங்க. பட் இருந்தாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் தரமான சம்பவம். சரியா? நாமினேஷனில் Open Nomination வெஸ்டார் பிக் பாஸ். ஆனால் பிக் பாஸுக்கு காசு இல்லை போல். போன வட்டம் வந்து பெயிண்ட்லாம் அடித்து ஸ்டிக்கர்லாம் ஒட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த வட்டம் அதுக்கெல்லாம் வந்து கிரியேட்டிவ் டீம்லேருந்து எப்பா காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நீங்களே ஏதாவது பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரியா? அப்படி இருக்கும் பொழுது யார் யாரெல்லாம் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நான் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக இன்னும் மூன்று வாரங்கள் மாயா வந்து வந்தாகணும். ஏன்னா அவங்களுடைய ஓட் பேஸ் வந்து காட்டி ஆகணும் மக்களுக்கு, இருக்கா இல்லையான்ட்டு. வெளியே வந்து கம்பு சுற்றுறாங்கல்ல, மாயாவுக்கு பயங்கர ஓட்ஸ் இருக்குப்பா, ஏய் வேறு லெவல்ப்பா அப்படின்ட்டு, அதை நமக்கு வெளியே தெரியணும்ல. ஸோ அதற்காக இன்னொன்று ஸ்ட்ராங் பிளேயரை நாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அவங்களுடைய புரிதல் படி ஓட்டு போட்டால் மக்களுக்கு பழகணுன்ற மாதிரி விஜய் டிவிலேருந்து பிளான் பண்ணி மாயா அந்த வாரத்துலேருந்து போடுங்க, நாங்கள் தமிழ் கிளிக்ஸ் ஓட்டிங்கில் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க போல தெரியுது. சரியா? ஏன்னா உள்ள ஃபுல்லாக அவனுங்க மாயாவுடைய டீம் வந்து பயங்கரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அர்ச்சனா ஒர்க் பண்ணாலும் இன்னொரு பக்கம் மாயாவுக்கு கார்பரேட்லேருந்து இறங்கியிருக்காங்க. மெயினாக ஏதாச்சும் ஒரு ஏஜென்சி, அது கார்பரேட்டே வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது தான். Phoenix Poornima, மேஜி மாயா மேஜிக்ஸ், எனக்சன் கிங்டம் அப்படின்ற மாதிரி. எனக்சன் கிங்டம் கூட விடுங்க, ஒரு ஆயிரம் பேர் தான் அதை ட்ரெண்ட் பண்ணாங்க, அது நம்ம பசங்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் மாயா மேஜிக்ஸ், ஃபீனிக்ஸ் பூர்ணிமாலாம் தெரிக்குது. ஓகேங்களா? சரி, நாமினேஷன்ஸ்குள்ளே வருவோம். என்ன அப்படின்னா நிக்சன் கண்டிப்பாக உள்ளே வரான், குத்திட்டாங்க. ரவீனா குத்திட்டாரு, தினேஷ் குத்திட்டாங்க, அப்புறம் வந்து நம்ம அர்ச்சனா குத்திட்டாங்க, கன்ஃபார்ம். மாயாவும் கன்ஃபார்ம். சரியா? ரவீனா குத்தியாச்சு வழக்கம் போல். விஷ்ணு குத்திட்டான், இன்னொருத்தவங்க கண்டிப்பாக குத்திருப்பாங்க, மாயா கன்ஃபார்ம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவும் வந்து கன்ஃபார்ம். ஏன்னா இந்த டீம் வந்து ஃபுல்லாகவே அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் தான் வந்து உடைக்கிறாங்க. சரியா? மாயா அண்ட் பூர்ணிமா அண்ட் நிக்சன் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட். நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு, விசித்ரா அவங்க வந்து கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தோணிருச்சு. ஓகேவா? விசித்ரா பண்ணால் மேபி தினேஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஸ்ட்ராங்னு சொல்லி தினேஷ் வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் விசித்ரா வந்து பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தினேஷையும் வந்து பண்ணுவதற்கு ஒரே ஆள் தான் வாய்ப்பு இருக்குது, அது விசித்ரா தான். மற்றபடி எல்லாரும் கூடயும் அவர் வந்து நல்ல வேவ்லென்த்லாம் இருக்காங்க. அதனால் தினேஷ் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ தினேஷ் வந்து வந்தாலும் இன்னும் ஒரு ஓட்டு யார் போடுவாங்க அப்படிங்கிறது தெரியல. விஜயவர்மா மேபி போடலாம், பட் ஆனாலும் அவர் எனக்கு தெரிஞ்சு போட மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ விஜயவர்மா இந்த சைடில் இருக்கவங்கள தான் போடுவார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஷ்ணு போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா? ஆனால் ஓப்பன் நாமினேஷன்றதுனால மூணு மூணு ஓட்டு அப்படிங்கிறத பிளான் பண்ணி அடிப்பாங்க இந்த வட்டம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது விஜய் செல்லா ஓட்டாக போயிடக்கூடாது அப்படிங்கிறது கன்சர்ன். ஓகேங்களா? ஸோ பூர்ணிமாவுக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னா ரவீனா ரெண்டு ஓட்டு போட்டாங்க, மாயாவையும் அப்புறம் வந்து நிக்சனையும் போட்டாங்க. ஸோ ரவீனா ஓட்டு கணக்குப்படாது. மணியோடைய ஓட்டு இருக்குது. மணியோட இன்னொரு ஒரு ஓட்டு வந்து பூர்ணிமா கண்டிப்பாக விழும். இந்த மாயா இவங்க அடிச்சிட்டாங்க. தினேஷுடைய ஒரு ஓட்டு இருக்குது. ஸோ தினேஷுடைய ஒரு ஓட்டு யாருக்கு போகும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அர்ச்சனாவுடைய ஒரு ஓட்டும் இருக்குது. ஸோ அதுக்கு பூர்ணிமாவுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுதுங்க. சரியா? மாயா பூர்ணிமா உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிக்சன் மூன்றாவது ஆள். அடுத்து நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு. சரியா? மாயா, பூர்ணிமா, நிக்சன், விஷ்ணு இவங்க எல்லாருமே கன்ஃபார்ம். அது போக இரண்டு ஓட்டுகள் வைத்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அர்ச்சனா உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, தினேஷ் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, விசித்ரா உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாலு மூணு ஏழு. விஜய் வர்மா, மணி, ரவீனா இவங்களெல்லாம் வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஓட்டு விழும். ரவீனா குத்துவாங்க. சரியா? ரவீனா உள்ளே சேர்த்துக்கோங்க. விஜய் வர்மா கண்டிப்பாக இந்த போர்வை கேங் பண்ணாது. இந்த கேங்கும் அவங்களுடைய ஃபோக்கஸ் இப்போ விஜய் வர்மா கிடையாது. அவன் அடுத்த வாரம் போயிடுவான்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு அவன் எப்படியும் கலந்து போயிடுவான். அது உருவிற டிக்கெட்டுன்ட்டாங்க. தினேஷும் இவங்களும் பேசும்போது உருவுற டிக்கெட் அப்படின்னா ஃபினாலே வந்தால் மக்களுடைய ஓட்டில் அதுவே உருவிடும் அப்படின்ற மாதிரி. அந்த லாஸ்ட் வாரம் நாமினேஷனில் எல்லா நாமினேஷன் வருவாங்க, பதினாலு வாரத்தை தூக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. உருவுற டிக்கெட் அது. ஸோ அதனால் விஜயவர்மா இருக்காது. ஸோ ரவீனா ஓகேவா, மாயா, நிக்சன், பூர்ணிமா, சரியா, விஷ்ணு, அர்ச்சனா, தினேஷ், இந்த ஏழு பேர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வார நாமினேஷனுக்கான முடிவுகள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஆனால் மாயா சிக்கிட்டாங்க இந்த வட்டம், வேறு லெவலில். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you guys, good bye.